வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற ஆதாரங்கள் பாத்தீங்கன்னா, இந்தியால நடந்த ரெண்டு பெரிய உண்மையிலே கவலைக்குரிய பாதுகாப்பு சம்பவங்களை பத்தி நமக்கு சொல்லுது. ஒண்ணு வந்து தலைநகர் டெல்லியில, அதுவும் மக்கள் நிறைய நடமாடுற பகுதியில நடந்த ஒரு பயங்கரமான கார் குண்டு வெடிப்பு. இன்னொன்னு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடக்க இருந்த ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் திட்டத்தை நம்ம பாதுகாப்பு படைகள் முறியடிச்சிருக்காங்க. சோ இந்த ரெண்டு சம்பவங்களை பத்தியும் ஆதாரங்கள் என்ன சொல்லுது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கலாம், முக்கியமா இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இதெல்லாத்தையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். சரி, முதல்ல டெல்லியில நடந்த அந்த அந்த கவலைக்குரிய சம்பவத்தை பத்தி பேசுவோம். ஆதாரங்கள் சொல்றபடி டெல்லியோட மிக மிக முக்கியமான இடம் செங்கோட்டை. அதுக்கு பக்கத்துல மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட இருக்கிற ஒரு டிராபிக் சிக்னல்ல சாயங்காலம் ஒரு ஏழு மணி வாக்குல ஒரு கார் வந்து பயங்கரமா வெடிச்சு சிதறி இருக்கு. இந்த இந்த கொடூரமான இதுல குறைஞ்சது எட்டு பேர் அங்கேயே இறந்துட்டதாகவும் ஒரு இருபது பேர் கிட்ட படுகாயத்தோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு தகவல்கள் வருது. அந்த கார் ரொம்ப மெதுவா மத்த வண்டிகளோட சேர்ந்து சிக்னல்ல நின்னு இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு பெரிய நெருப்பு கோலமா வெடிச்சிருக்கு. அதோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு போல. பக்கத்துல நின்ன மத்த காருங்க, ஆட்டோக்கள் எல்லாமே சேதமாயிருக்கு. அந்த இடமே புகை மண்டலமா, ஒரே அலறல் சத்தமா, மக்கள்லாம் பயத்துல சிதறி ஓடுற மாதிரி காட்சிகள் இருந்ததா ஆதாரங்கள் சொல்லுது. நினைச்சு பார்க்கவே கொஞ்சம் பதட்டமா இருக்கு. முக்கியமா இந்த இடம் வந்து சாதாரண இடம் இல்ல, செங்கோட்டை. வருஷா வருஷம் நம்ம சுதந்திர தினத்துல பிரதமர் இங்கிருந்து தான் கொடியேத்தி பேசுவாரு. அப்படிப்பட்ட ஒரு ஹை செக்யூரிட்டி ஜோன் பக்கத்துல இது நடந்திருக்குங்கிறது பாதுகாப்பு பத்தி நிறைய கேள்விகளை எழுப்புது இல்லையா?
அந்த இடத்தோட அந்த சிம்பாலிக் வேல்யூ, அதாவது குறியீட்டு முக்கியத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் இந்த சம்பவம் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா என்எஸ்ஜி, நம்மளோட டாப் கமாண்ட் ஆஃப் ஃபோர்ஸ், அப்புறம் NIA, அதாவது டெரரிசம் கேஸுகளை விசாரிக்கிற மத்திய ஏஜென்சி, இவங்க மாதிரி உயர் அமைப்புகள்லாம் உடனே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இதுவே இந்த விஷயத்தோட தீவிரத்தன்மையை காட்டுது. Prime minister office, home ministry இவங்க எல்லாரும் நேரடியாக அதை மானிட்டர் பண்றதாவும் நமக்கு தகவல் இருக்கு. இங்க என்ன ஒரு ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இந்த குண்டுவெடிப்பு எப்படி ஆச்சுங்கிறத பத்தி ஆரம்ப கட்டத்துல எந்த தெளிவும் இல்லைன்னு டெல்லி போலீஸ் கமிஷனரே சொன்னதா ஆதாரம் சொல்லுது. அதாவது இது வந்து காருக்குள்ள இருந்த சிலிண்டர் வெடிச்சதா, இல்ல யாராவது வேணும்னே வெச்ச குண்டா, யார் அதுக்கு பின்னாடி இருக்கா, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் கூட அப்போ தெரியல. இது இயல்பாவே நிறைய சந்தேகங்களுக்கு வழிவகுக்குது.
டெல்லியில இப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்து அதோட விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போதே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து ஒரு பெரிய நியூஸ் வருது. அங்க நம்ம பாதுகாப்பு படைகள் ஒரு பயங்கரமான சதி திட்டத்தை முறியடிச்சிருக்காங்க. இது எதேச்சியா நடந்ததா இல்ல இதுக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்கான்னு ஒரு கேள்வி வருது மனசுல. ஆனா அங்க கிடைச்ச பொருட்களோட விவரம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆதாரங்கள் படி கிட்டத்தட்ட மூணு டன், சரியா சொன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்து பொருள் கிடைச்சிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு வெடிமருந்து வச்சு பல நகரங்கள்ல தொடர் குண்டு வெடிப்பு நடத்த முடியும்னு பாதுகாப்புத்துறை ஆளுங்க நினைக்கிறாங்க. இது சும்மா ரா மெட்டீரியல் மட்டும் இல்ல, சக்தி வாய்ந்த ஐஇடிக்கள், அதாவது இம்ப்ரொவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் செய்ய தேவையான அத்தனை பொருட்களும் இதுல அடங்கும்னு சொல்றாங்க. வெடிமருந்து பவுடர், ஆபத்தான கெமிக்கல்ஸ், டெட்டோனேட்டர்ஸ், வயர்லாம், electronic circuit board, remote control trigger, powerful பேட்டரின்னு ஒரு சின்ன குண்டு தயாரிக்கிற ஃபேக்டரிக்கே தேவையானதெல்லாம் அங்க இருந்திருக்கு.
அடேங்கப்பா!
அது மட்டும் இல்ல, Chinese star pistol, Italian Beretta pistol மாதிரி கை துப்பாக்கிங்க, ஏகே பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகள், அதோட சின்ன வேரியன்ட் ஏகே கிரிங்கோன்னு அதிநவீன ஆயுதங்களும் அந்த இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க. இந்த பெரிய ஆபரேஷன்ல இது வரைக்கும் உள்ளூர் ஆட்கள் ஏழு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி சமீப வருஷங்கள்ல இந்தியால கிடைச்ச வெடிமருந்து அளவுகள்ல இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இதுக்கு பின்னால இருக்கிறது ஏதோ சின்ன லோக்கல் குரூப் இல்ல. இது வந்து பல மாநிலங்கள்ல வேர் விட்டிருக்கிற ரொம்ப ஆர்கனைஸ்டான ஒரு டெரரிஸ்ட் நெட்வொர்க்கோட வேலையா தான் இருக்கும்னு இன்வெஸ்டிகேட்டர்ஸ் நம்புறதா ஆதாரங்கள் அழுத்தமா சொல்லுது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நெட்வொர்க்குக்கு புலனாய்வு அமைப்புகள் வெள்ளை காலர் மாடியூல் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது ரொம்ப கவனிக்க வேண்டியது. அதாவது இவங்க வந்து நாம வழக்கமா நினைக்கிற மாதிரி படிப்பறிவு இல்லாம மலையில ஒளிஞ்சிட்டு இருக்கிற தீவிரவாதிங்க மாதிரி இல்ல. இவங்க நல்லா படிச்சவங்க, டெக்னாலஜிலாம் தெரிஞ்சவங்க, சமூகத்துல நல்ல வேலையில ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்களா இருக்காங்க. இதுதான் பயங்கரவாதத்தோட ஒரு புது ஆபத்தான முகத்தை காட்டுது. இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது கூட சாதாரண வாட்ஸ்அப் மாதிரி இல்லாம என்கிரிப்ட் பண்ண ஆப்ஸ், அதாவது யாரு நினைச்சாலும் படிக்க முடியாத ரகசிய ஆப்ஸை யூஸ் பண்ணிருக்காங்க. பணம் அனுப்புறதுக்கு கூட ஹவாலா மாதிரி இல்லாம பார்க்கறதுக்கு லீகலா தெரியற மாதிரி வழிகளை கையாண்டிருக்காங்க. இதனால இவங்களை ட்ராக் பண்றது பாதுகாப்பு ஏஜென்சிகளுக்கு பெரிய சவாலா இருந்திருக்கு.
என்னது, படிச்சவங்க, டெக்னாலஜி தெரிஞ்சவங்க எல்லாம் இதுல இருக்காங்களா? நம்பவே முடியலையே. அரெஸ்ட் ஆனவங்கள்ல ரெண்டு டாக்டர்ஸ் கூட இருக்காங்கன்னு ஆதாரங்கள் சொல்றது இன்னும் ஷாக்கா இருக்கு. டாக்டர்ஸ்லாம் எப்படி இதுல?
இதுதான் அந்த வெள்ளை காலர் அப்ரோச்சோட ஆபத்தே. ஆதாரங்கள் சொல்றபடி இந்த டாக்டர்ஸ் வந்து அவங்களோட ப்ரொஃபஷனல் கான்டாக்ட்ஸையும் சொசைட்டில அவங்களுக்கு இருக்கிற நல்ல பேரையும் தப்பா பயன்படுத்திக்கிட்டாதான் சொல்றாங்க. ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்கும் சில கெமிக்கல்ஸ், அதாவது வெடிமருந்து செய்ய தேவையான சில ரசாயன பொருட்களை மெடிக்கல் சப்ளைஸ்ங்கிற பேர்ல வாங்குறதுக்கும் இவங்க உதவி பண்ணிருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. இது வந்து டெரரிசம் எப்படி தன்னை மாத்திக்கிட்டே இருக்குங்கிறதுக்கு ஒரு தெளிவான உதாரணம். முன்னாடிலாம் பார்டர் தாண்டி வர்றது, ஆயுதங்களை கடத்திட்டு வர்றது, இதெல்லாம் தான் முக்கியமா இருந்துச்சு. ஆனா இப்போ நம்ம நாட்டுக்குள்ளேயே நம்ம சமூகத்துல இருக்கிற படிச்ச இளைஞர்களை மூளைச்சலவை செஞ்சு சுலபமா கிடைக்கிற டெக்னாலஜி பொருட்களை வச்சே தாக்குதல் நடத்த பிளான் பண்ற ட்ரெண்ட் அதிகமாகுதுன்னு இந்த சம்பவம் காட்டுது. இது பார்டர் தாண்டின பயங்கரவாதத்துல இருந்து உள்நாட்டிலேயே வேர்பிடிக்கிற பயங்கரவாதமா மாறுது.
இந்த நெட்வொர்க்குக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏதும் இருக்கா? பாகிஸ்தான் பேஸ் குரூப்ஸ் பத்தி சொல்றாங்க.
ஆமா, இந்த நெட்வொர்க்குக்கு பாகிஸ்தானை மையமா வச்சு செயல்படுற ஜெய்ஷ் இ முகமது, அப்புறம் காஷ்மீர்ல ஆக்டிவா இருக்கிற அன்சார் கஸ்வத் உல் ஹிந்த் மாதிரியான அமைப்புகளோட தொடர்பு இருக்கலாம்னு பாதுகாப்பு படைகள் சந்தேகிக்கிறதா ஆதாரங்கள் சொல்லுது. இவங்களோட பிளான் வந்து பல நகரங்கள்ல ஒரே நேரத்துல தாக்குதல் நடத்தி பெரிய அளவுல உயிர் சேதத்தையும் ஒரு பயத்தையும் உருவாக்குறதா இருந்திருக்கலாம்னு முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு.
இவ்ளோ பெரிய திட்டத்தை முறியடிச்சது எப்படி?
இதுல வந்து ரொம்ப கடுமையான சட்டமான யூஏபிஏ, அதாவது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழே கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் மட்டும் இல்லாம பல மாநில போலீஸ், சென்ட்ரல் ஏஜென்சிஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க. குறிப்பா அந்தந்த நேரத்துல கிடைச்ச இன்டெலிஜென்ஸ் தகவல்களை கரெக்டா ஷேர் பண்ணிக்கிட்டதை தான் இந்த பெரிய சதி திட்டத்தை அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்க உதவுச்சுன்னு அதிகாரிகள் சொல்றாங்க.
சரி.
ஆனா இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது இல்லையா? நம்ம சமூகத்தோட ஒரு அங்கமாவே மாறி இந்த டெக்னாலஜி பின்னாடி மறைஞ்சுக்கிட்டு இயங்குற இது மாதிரி வெள்ளை காலர் டெரரிஸ்ட் நெட்வொர்க்ஸ்களை கண்டுபிடிக்கிறதும் கண்காணிக்கிறதும் தடுக்கிறதும் நம்ம பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எவ்வளோ பெரிய சவாலா இருக்கும். நம்ம வழக்கமான கண்காணிப்பு முறைகள்லாம் இவங்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு பலன் தரும்? கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது டெல்லி கார் குண்டுவெடிப்புக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பிடிப்பட்ட இந்த வெடிமருந்துக்கும் நேரடி தொடர்பு எதுவும் இன்னும் உறுதி செய்யப்படல அப்படின்னு புலனாய்வு அமைப்புகள் தெளிவா சொல்லியிருக்காங்க. ரெண்டு சம்பவங்களும் அடுத்தடுத்த நாள்ல நடந்திருந்தாலும் இப்போதைக்கு இதை தனித்தனி சம்பவங்களா தான் பாக்குறாங்க. ஆனாலும் எல்லா ஆங்கிள்லயும் விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே, அப்போ இது ரெண்டும் தனித்தனி சம்பவங்கள்னு வச்சுக்கிட்டா கூட இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? டெல்லி சம்பவம் ஒரு மாதிரி இருக்கு, காஷ்மீர் சம்பவம் வேற மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. ரெண்டும் ரெண்டு விதமான அச்சுறுத்தல்களை காட்டுது. டெல்லி சம்பவம் வந்து நம்ம முக்கியமான நகரங்களோட சென்டர் பகுதியில கூட எதிர்பார்க்காத நேரத்துல இப்படி கொடூரமான தாக்குதல்கள் நடக்கலாம் அப்படிங்கறத காட்டுது. அதனால வர்ற உடனடி உயிர் சேதம், பயம், இதெல்லாம் இது வந்து அர்பன் செக்யூரிட்டி, அதாவது நகர பாதுகாப்போட சவால்களை மறுபடியும் நமக்கு நினைவுபடுத்துது. இன்னொரு பக்கம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் சம்பவம் இருக்கு இல்லையா, அது பயங்கரவாதத்தோட அந்த மாறிக்கிட்டே இருக்கிற முகத்தை காட்டுது. நல்லா படிச்சவங்க, டெக்னாலஜி தெரிஞ்சவங்க, சமூகத்துல நம்மளோட சாதாரணமா கலந்து வாழ்ற ஆட்களை வச்சு இயங்குற அந்த வெள்ளக்காலர் பயங்கரவாதத்தோட ஆபத்தை இது வெளிச்சம் போட்டு காட்டுது. இது ரொம்ப சாமர்த்தியமானது, கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். யூனிவர்சிட்டி, ஹாஸ்பிட்டல், ஐடி கம்பெனின்னு எங்க வேணா இவங்க ஊடுருவ முடியும். இது என்ன சொல்ல வருதுன்னா, பயங்கரவாதங்கிறது இனிமே தூரத்துல இருக்கிற மலையிலயோ பார்டர்லயோ மட்டும் இல்ல, அது நம்ம மத்தியில நம்ம கண்ணு முன்னாடியே கூட வேற வேற உருவத்துல ஒளிஞ்சிருக்கலாம்னு சொல்லுது.